சுந்தர்பூர் என்ற கிராமத்தில் ஆஷா என்ற ஒரு பெண் தன் கணவர் விஸ்வநாத்துடன் வாழ்ந்து வந்தாள். அவர்களுக்கு ராஜு மற்றும் சுஹாஸ் என்ற இரண்டு மகன்கள் இருந்தனர். ராஜுவும் சுஹாசும் படிப்பில் மிகவும் கெட்டிக்காரர்களாக இருந்தனர். ஆஷா தன் கணவர் விஸ்வநாத்துடம் எப்போதும் சொல்வாள், நம் குழந்தைகள் மிகவும் திறமைசாலிகள். நாம் அவர்களுக்கு நல்ல கல்வி அளித்து அவர்கள் சொந்த காலில் நிற்க உதவுவோம். ஆமாம் ஆஷா, எனக்கும் அதுதான் ஆசை. நம் குழந்தைகளுக்காக நாம் மிகவும் கடினமாக உழைப்போம். நிச்சயமாக ஆமாம். நாம் இப்போது இன்னும் கொஞ்சம் உழைத்தால் பிறகு பிள்ளைகளின் படிப்புக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆஷா மற்றும் விஸ்வநாத் இருவரும் கூலித் தொழிலாளிகளாக வேலை செய்தனர். அவர்கள் நாள் முழுவதும் கடினமாக உழைத்து பணம் ஈட்டினர். ஒரு நாள் சுஹாஸ் கேட்டான், ஓ, வேலை செய்யும் போது வழுக்கி விழுந்தேன். அதனால்தான் கொஞ்சம் வீங்கியிருக்கு. வாங்க, இங்கே உட்காருங்க அம்மா. வேண்டாம் மகனே, நீ உன் வேலையை தொடரு. வாங்கம்மா. இதைச் சொல்லி சுஹாஸ் எண்ணெய் தடவி தன் தாயின் காலை மசாஜ் செய்தான். அடுத்த நாள் ஆஷாவும் விஸ்வநாத்தும் வழக்கம் போல் வேலைக்குச் சென்றனர். நண்பகலில் கொளுத்தும் வெயிலில் விஸ்வநாத் சிமெண்ட் மூட்டையை மாடியில் தூக்கிச் சென்று கொண்டிருந்த போது அவருக்கு மயக்கம் வந்தது. அவர் ஐந்தாவது மாடியிலிருந்து விழுந்தார். அவர் தலையிலிருந்து ரத்தம் வர ஆரம்பித்தது. இதை பார்த்த மக்கள் அவருக்கு உதவ ஓடினர். என்ன நடந்தது என்று பார்க்க ஆஷாவும் வந்தாள். விஸ்வநாத் மயக்கமடைந்திருப்பதைக் கண்டு அவள் உரத்த குரலில் அழ ஆரம்பித்தாள். விரைவில் விஸ்வநாத் ஒரு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவர் விஸ்வநாத் இறந்துவிட்டதாக கூறினார். இதைக் கேட்ட ஆஷா மயக்கமடைந்தாள். அவளது பக்கத்து வீட்டுக்காரர் சுஷ்மாவும் அவளுடன் இருந்தார். அவள் ஆஷா எழுந்து நிற்க உதவி அவளை வீட்டிற்கு அழைத்துச் சென்றாள். விஸ்வநாத் இறந்த பிறகு பத்து நாட்கள் கடந்துவிட்டன. பிறகு ஆஷா சுஷ்மாவிடம் சொன்னாள், இனி நான் என்ன செய்வது? நான் எத்தனை குழந்தைகளை பார்த்துக் கொள்வது? நீ உன் குழந்தைகளுக்கு துணையாக இருக்க வேண்டும். நீ அவர்களுக்காக சம்பாதிக்க வேண்டும் ஆஷா. ஆமாம் சுஷ்மா, நீ சொல்வது சரிதான். நான் என் குழந்தைகளுக்காக பலமாக இருக்க வேண்டும். இதைச் சொல்லி ஆஷா தன் கண்ணீரை துடைத்து அடுத்த நாள் முதல் வேலைக்குச் செல்ல ஆரம்பித்தாள். ஆஷா இப்போது இரவும் பகலும் உழைத்தாள். இரவில் கொஞ்சம் கூடுதல் பணம் சம்பாதிக்க வீட்டில் சில தையல் ஆண்டுகள். ஒரு நாள் ராஜு தன் தாயிடம், ஐப்பாய்தாரில், அம்மா, ஏன் இவ்வளவு வேலை செய்கிறீர்கள்? இதையெல்லாம் செய்வதால் நீங்கள் மிகவும் சோர்வடைகிறீர்கள். ராஜு மகனே, நீங்கள் இருவரும் வளர்ந்த பிறகு நான் இந்த வேலைகள் அனைத்தையும் நிறுத்திவிட்டு நிம்மதியாக ஓய்வெடுப்பேன். ஆமாம், ஆமாம்.
நாங்கள் கடினமாக படிப்போம். நீங்கள் உங்கள் தந்தையின் கனவை நிறைவேற்ற வேண்டும். ஆமாம் அம்மா, நான் ஒரு பொறியாளர் ஆவேன். அதற்காக மிகவும் கடினமாக உழைப்பேன். நல்ல பையன். இதைச் சொல்லி ஆஷா ராஜுவை தழுவி தன் வேலையை தொடர்ந்தாள். நாட்கள் இப்படி கடந்து சென்றன. ஆஷாவின் கடின உழைப்பு பலன் கொடுத்தது. அவளது இரண்டு மகன்களும் பள்ளி தேர்வுகளில் முதலிடம் பிடித்தனர். அடுத்த ஆண்டு ராஜு பன்னெண்டாம் வகுப்பில் மாவட்டத்திலேயே முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்றான். சுஹாஸ் பத்தாம் வகுப்புத் தேர்வில் முதலிடம் பெற்றான். இதைப் பார்த்த ஆஷாவின் கண்கள் கண்ணீரால் நிறைந்தன. என் குழந்தைகளே, நீங்கள் இருவரும் மிகவும் கடினமாக உழைத்தீர்கள். அதனால்தான் உங்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைத்தன. ஆமாம் அம்மா, இப்போது நான் பொறியியல் படிக்க விரும்புகிறேன். ஆமாம் அம்மா, ஆனால் அதற்கு நிறைய பணம் தேவைப்படும். அது நம்மிடம் இல்லை. ஆமாம், ஆசிரியர் சொன்னார், எனக்கு இலவசமாக சேர்க்கை கிடைக்கும், மேலும் கல்வி உதவித்தொகையும் கிடைக்கும் என்று. அது மிகவும் நல்லது. அப்படியானால் நீ ஒரு பொறியாளராகலாம். இதைச் சொல்லி ஆஷா தன் குழந்தைகளுடன் சாப்பிட்டுவிட்டு தூங்கச் சென்றாள். சில நாட்களுக்குப் பிறகு ராஜு தன் படிப்பிற்காக நகரத்திற்குச் சென்றாள். அதே கிராமத்தில் விஸ்வநாத்தின் நண்பர் சங்கர் என்ற ஒருவர் இருந்தார். இப்பொழுது சங்கர் வேலை நிமித்தமாக ராஜு படித்த நகரத்திற்கு அடிக்கடி சென்று வருவார். இதை பார்த்த ஆஷா ஒரு நாள் சங்கரிடம் சொன்னாள், உங்களிடம் எனக்கு ஒரு வேலை இருக்கிறது. ஆமாம், சொல்லுங்கள் சகோதரி, என்ன வேலை? நீங்கள் வேறு கிராமத்திற்குச் செல்கிறீர்கள், தயவு செய்து ராஜுவிடம் இந்த ஃபைவ் தௌசண்ட் பணத்தை கொடுத்து விடுங்கள். ஓ, இதை என்னிடம் கொடுங்கள் சகோதரி, நான் அந்த பணத்தை ராஜுவிடம் கொடுத்து விடுங்கள். நன்றி அண்ணே என்று சொல்லி ஆஷா அஞ்சியாயத்தை சங்கரிடம் கொடுத்தார். இது சில மாதங்கள் தொடர்ந்தது. ஆஷா சங்கரிடம் பணம் கொடுத்து வந்தாள். சங்கர் அதை ராஜுவிடம் கொடுத்தார். ஆனால் சிறிது காலத்திற்குப் பிறகு சங்கர் பேராசை கொண்டவரானார். ஆஷா கொடுத்த தொகையிலிருந்து அவர் சிறிது பணத்தை வைத்துக் கொண்டு மீதியை ராஜுவிடம் கொடுத்தார். ராஜு சங்கரிடம், அப்போனால் மாமா, அம்மா இவ்வளவு பணம் மட்டும்தான் அனுப்பினார்களா? ஆமாம் ராஜு, உன் அம்மா சில நாட்களாக வேலைக்குச் செல்லவில்லை. அதனால் தான் அவள் இந்த தொகையை மட்டும் அனுப்பினாள். சரி மாமா, நன்றி. ராஜு அந்த பணத்தைக் கொண்டு எப்படியோ சமாளித்தான். தீபாவளி விடுமுறைக்கு வந்தபோது அவனுக்கு முழு உண்மையும் தெரிந்தது. நேரம் வசனம் தமிழ். அம்மா, எனக்கு ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு பணம் அனுப்பினீர்கள்? அம்மா, எனக்கு ஒவ்வொரு மாதமும் பத்தாயிரம் பி அனுப்புகிறேன். என்ன தவறு? ஆனால் அம்மா, சங்கர் மாமா முதல் இரண்டு மாதங்களுக்கு மட்டுமே எனக்கு ஆயிரம் பி அனுப்புதார்.
அப்படியானால் சங்கர் அந்த பணத்தை அவரே எடுத்துக்கொண்டார். ஆமாம் அம்மா, இவர்கள்தான் உங்கள் அப்பாவித்தனத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். வாருங்கள், இப்போதே சென்று அவரிடம் கேட்போம். அப்படியானால் சங்கர் அந்த பணத்தை அவரே எடுத்துக்கொண்டார். அப்படியானால் சங்கரே, நான் உங்களை எவ்வளவு நம்பினேன், உங்களிடம் பணம் கொடுத்தேன், ஆனால் நீங்கள் அதை உங்களுக்காக பயன்படுத்திக் கொண்டீர்கள். நான் உனக்கு உதவினேன், ஆனால் நீயோ என்னை குற்றம் சாற்றுகிறாய். அப்படியானால் இதை கேட்ட ராஜு மிகவும் கோபமடைந்து தன் தாயிடம் கூறினான். அம்மா, இவரிடம் பேச வேண்டாம். நாம் இப்போது வீட்டுக்கு போகலாம். ஆராஜு தந்தாயை வீட்டுக்கு அழைத்துச் சென்றான். சிறிது காலத்துக்குப் பிறகு ராஜு கடினமாக உழைத்து ஒரு சிறந்த பொறியாளரானான். மேலும் சுஹாஸ் ஒரு காவல் ஆய்வாளரானான். ஆஷா அவர்களிடம், நீங்கள் இருவரும் என்னனை நிறைவேற்றிவிட்டீர்கள். நான் உங்களை பற்றி மிகவும் பெருமைப்படுகிறேன். அம்மா, நீங்கள் இல்லாமல் இது சாத்தியமில்லை அம்மா. உங்கள் கடின உழைப்பு இறுதியாக பலனளித்தது. இப்போது நீங்கள் இருவரும் உங்கள் வேலையைச் சிறப்பாகச் செய்து நேர்மையாக உழையுங்கள். சுஹாஸ் மற்றும் ராஜு தங்கள் தாயை கட்டிப்பிடித்தனர். பா சுத்திருப்பைத்தான். சங்கர் கிராமத்தில் பலரை ஏமாற்றிக் கொண்டிருந்தான். இதை பார்த்த சுஹாஸ் ஒரு நாள் அவனை சிறையில் அடைத்துவிட்டு சொன்னான். சங்கர் மாமா, மக்களை ஏமாற்றுவதை நிறுத்துங்கள். இல்லையென்றால் நீங்கள் உங்கள் வாழ்நாளை இங்கேயே கழிக்க வேண்டியிருக்கும். சுஹாஸ், நான் உன்னை கெஞ்சுகிறேன். மகனே, என்னை மன்னித்து விடு. நான் எல்லோருடைய பணத்தையும் திருப்பித் தந்து விடுகிறேன். அதுதான் உங்களுக்கு சிறந்தது. ஆப்பா திங் இதைச் சொல்லி சங்கர் வெளியே சென்று தான் எடுத்துக்கொண்ட பணத்தையெல்லாம் திருப்பித் தந்து விட்டான்.